நம்மளோட வீடு ப்ராசஸ் ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நிறைய ஆசை இருக்கு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சில பேருக்கு சொந்த வீடுங்கிறது வாழ்றதுக்கு, ஆனா பல பேருக்கு சொந்த வீடுங்கிறது ஏளனம், அசிங்கம், அவமானம், இது எல்லாத்தையும் தாண்டி வாழ்ந்து காட்டுறதுக்கு. ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ பெத்த தாய் தகப்பனை சந்தோஷப்படுத்தணும், பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உயிரை கொடுத்து உழைச்சு பாடுபடுற ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து காட்டணும்.
நம்மளோட விளாக் இனிமேல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு நம்மளோட வீடு ப்ராசஸ் ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீட்டுக்கான பிளானு ஒவ்வொன்றா நம்ம டிசைனிங், இன்டீரியல் எல்லாமே ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். எல்லாமே இந்த இடத்துல வேறு லெவலில் ஒரு பில்டிங் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாதங்களில் நமக்கு வந்து ரெடி ஆக போகுது. ஸோ நல்ல இன்ஜினியர் பிடிச்சிருக்கோம். செம்மையாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகுது வீடு.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
ஸோ எல்லாமே கீர்த்தி நிறைய பிளான் பண்ணி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுபடி தான் நம்ம எடுக்க போகிறோம்.
ஆமா, அம்மா இந்த இருக்காங்க,
அம்மா இந்த இடத்த சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க.
சுத்தி பாக்குறாங்க. நான் வந்து ஸ்ருதிஷ் கிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். இந்த இடத்துல கார் பார்க்கிங் வரப்போகுது, இந்த இடத்துல நம்ம பெட்ரூம் வரப்போகுது. இப்போ நாங்க இருக்கிற வீட்டுல வந்து பெட்ரூம் வந்து ரொம்ப குட்டி, 2 பேர் தான் வந்து கட்டில படுக்க முடியும். நானும் பாப்பாவும் சைட்ல குட்டி இடத்துல தான் படுப்போம். இப்போ தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தேன், இந்த இடத்துல பெரிய பெட்ரூம் போட்டு பெரிய கட்டில நம்ம 4 பேர் சேர்ந்து படுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் இங்க வந்து கார்டன் வரப்போகுது, இங்க கார் பார்க்கிங்கு, எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்விம்மிங் பூலு, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கு. தேட்டர் ரூம் மாதிரி நிறைய ஆசை இருக்கு. ஸோ எப்படிலாம் நம்ம கட்டுறோம், எந்த மாதிரிலாம் வந்து ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுன்னு கண்டிப்பா உங்களுக்கு காமிக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆமாம், அப்படி தானே ஊற்றுனாங்க.
வேற எங்க அண்ணன் எப்படி சாமி கும்பிடுது பாரு. சூப்பர்ண்ணே, பக்திமான்.
சாமி மூடணும்ல.
ஆமாண்ணே,
அண்ணன் நல்லபடியா வீடு கட்டணும்ல.
கண்டிப்பாண்ணே.
அப்புறம் நான் காலையில வந்து நான் இப்பதான் வந்தேன்.
கீர்த்தி எடுக்கல.
அம்மா நீங்க வா.
பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வெளிலன வர முடியாதனால அதுக்கப்புறம் வந்து நம்ம இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு விசிட் பண்ணிட்டாங்க.
ஆமா, நீங்க 7 மணி டு 8 மணிக்கு நல்ல நேரம் வச்சா
அடுத்து நம்ம மதியம் சாப்பிட போறோம்.
இந்த அண்ணன் பாலா மண்டையன் பேசிக்கிருக்காரு.
நான் திருப்பி கட்டவே மாட்டேன். பெரிய விசேஷம்னால தான் கட்டுவேன்.
3 தேவதைகள்.
பூ வைக்கும் தருணம்.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்டுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுக்கு நிலக்கதவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எவ்வளோக்கு எவ்வளோ தரமாக வைக்கிறோமோ ஒரு ராஜா மரியாதை அலங்காரமாக இருக்கும். ஸோ நம்ம அதை தேடுறதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை நாங்கள் சர்ச் பண்ணோம். நிறைய இடத்துல சுரேஷ் டிம்பர் சுரேஷ் டிம்பர் ரீல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்துச்சு, தெரிஞ்சவங்களும் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ இங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு வீடு அழகுபடுத்துறதே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு தான், அதுவுமே இவங்க பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா நேராக உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வரலான்னாங்க. ஸோ நாங்கள் நேராகவே கிளம்பி வந்திருக்கோம்.
நேராக வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம எங்களோட புது வீடு கனவு, எங்களோட கனவு இல்லைன்றதுனால பார்த்து பார்த்து வாங்கணுன்றதுனால நேர்ல நம்ம வந்து நமக்கு பிடிச்சதை வாங்கணுன்றதுக்காக நேர்ல வந்துட்டோம்.
ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கனவு ஒரு தடவை தான் வீடு கட்ட போகிறாங்க. அந்த வீட்டை நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும்னா அது நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி தேடி அலைஞ்சு வாங்கல, தப்பே இல்லை. ஸோ நம்ம அதுக்கான இடத்துக்கு வந்திருக்கோம், சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
ஸோ ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
மரம் பார்த்து வாங்குறதுல புதுசு தான். ஸோ இங்கே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம அவரை மீட் பண்ணலாம்.
ஆ வணக்கண்ணா.
ஹலோ ப்ரோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோண்ணா.
ஓகே
ஸோ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே,
ஸோ கட்டிக்கிட்டு இருக்க ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கதவு, ஜன்னல், அதுவும் இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு வீடை முடிச்சிடலாம் அப்படின்றக்காக வந்திருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ,
ஸோ டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு எந்த மரம் போட்டால் நல்லா இருக்கும், நிலக்கதவு என்ன போடலாம், ஜன்னலுக்கு என்ன போடலாம், இன்டீரியர் என்ன மாதிரி பண்ணலான்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக அதை சொல்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். உங்களுக்கு உங்களுடைய கனவு இல்லங்களை வந்து எவ்வளவு சிறப்பாக மிக சிறப்பாக பண்ணி கொடுக்கணுமோ எங்களுடைய பெஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
தேங்க்ஸ்ண்ணா.
ஒவ்வொரு மரங்கள் வந்து எப்படி எங்கேருந்து வாங்குறோம், என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம், அது ஃபினிஷிங் வந்து என்ன லெவலில் இருக்குன்னு பாருங்கள்.
ம் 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 ம்
பார்த்துட்டு நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமைஸாக மாடல் சொல்கிறீங்களோ அந்த மாடலை உங்கள் வீட்டை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஏன் அப்படின்னா எந்த மாதிரி மரம் எங்கேருந்து வாங்குறாங்க, எப்படி இதை ரெடி பண்ணுறாங்க, எப்படி நம்ம வீட்டுக்கு வர்ற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இந்த வீட்டில் பார்க்க போகிறீங்க.
அதாவது Nigeria, Colombia, Sudan, Ghana, Costa Rica இந்த மாதிரி நாடுகள், தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா நாடுகள்லேருந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் மரங்கள் வந்து.
ஓ ஆ ஆ ஆ ஓ சூப்பர்.
இந்த மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருஷம் 50 வருஷம் பிளான்ட் மரங்கள் தான் வாங்குறோம்.
ஓ
மரங்களுடைய கிரித்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கும், அழுத்தமாகவும் இருக்கும்.
ம் ம்
ஏன் இந்த மாதிரி மரங்கள் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தினுடைய ஆயில் கண்டென்ட், இதனுடைய கிரெயின்ஸ் வந்து ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். அதனால தான் ரொம்ப குவாலிட்டியான மரங்கள் மட்டும் தான் நம்ம தேர்வு பண்ணி வாங்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இது வந்து சூடான் தேக்கு ப்ரோ.
ஓ ம் சூடான்லேருந்து வருது. ஆ
ஆமாம், இந்த மாதிரி மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கொடி மரங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய ராஜநிலை கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், ஹைட்டு வரன்றதுக்காக.
ஓகே ஓகே ஓகே. நல்லா ஹைட்டு வரணுன்றதுக்காக. ஆ
இந்த மரங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி 40 அடி இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஓ ஆமாண்ணா, சரியான பெருசாக இருக்கு மரம். ஒரு மரம் தேக்கு.
இது வந்து கொலம்பியா நாட்டிலேருந்து வர்றதுக்கு கொஞ்சம் கமர்ஷியலாக விரும்புகிறவங்க அவங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வருஷம் விளைச்சலான மரம் ப்ரோ.
60-70 வருஷம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான மரம், அதாவது வேங்கைன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ வேங்கை மரம். ம்
ஆமாம், அதிகமாக கோயில்களில் யூஸ் பண்ணக்கூடிய மரம். இப்போ நம்ம ராஜநிலை கதவுகளுக்குலாம் வந்து மெயினில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கு அப்படின்றனால அந்த மரங்களை வந்து வீட்டுகளில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. Super bro. மரத்தில் எத்தனை டைப் நான் இருக்கு பொதுவாக போகிறது என்னென்ன சொல்லுவாங்க?
இப்போ நைஜீரியா கண்ட்ரிலேருந்து வர்றது நைஜீரியா தேக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, அந்த தேக்குலேயே ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கா சொன்னீங்க?
கொலம்பியால இருந்து வர்றது கொலம்பியா தேக்கு. தேக்குலேயே ஏகப்பட்ட. ஆமாம் ஆமாம், இது பெனின் டீக்கு.
பெனின் டீக்.
ஆமாம், பெனின் கண்ட்ரிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மரங்கள்.
ஓ சூப்பர். ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் அடிச்சிருக்கீங்களே, என்ன டிஃப்ரென்ஸ் ஒன்று அது நீங்கள்?
இல்லை ப்ரோ, நாங்கள் கிருத்தை பொறுத்து கொஞ்சம் வேரியேஷன் பண்ணி காமிக்கிறன்றதா பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓ ஓகே ஓகே. ஏன்னா ஒவ்வொரு கலர் இருக்கு. நான் கூட அந்த நாடோட கலர் போட்டு வச்சிருக்கீங்கன்னு நினச்சேன் நான்.
இல்லை, இனிமேல் வேணா அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். இது கோங்கு வகைகள் சொல்லுவாங்க ப்ரோ.
கோங்கு. ஆ ஆ
ஆமாம், சில பேர் கமர்ஷியல் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ரெட் சால்ட் இருக்குது, ஒயிட் சால்ட் இருக்குது, அந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ ம் ம் சூப்பர் சூப்பர்.
இது வந்து உங்களுக்கு நல்லா அழுத்தமாகவும் இருக்கும்.
ம்
ஜன்னல்களுக்கு வந்து இந்த மாதிரி மரங்கள் யூஸ் பண்ணலாம் அதிகமாக.
பல நாடுகள்ல இருந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம மக்களுக்காக அதை வந்து செமையா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வேற போஸ்ட்.
இது கோஸ்டாரிக்கான்னு சொல்லுவோம் சார். கோஸ்டாரிக்கா கண்ட்ரிலேருந்து. ஆமாம், கோஸ்டாரிக்கா மரம் வந்து இது வந்து முகப்பு நிலைகளுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ இது என்ன மரம்?
ஹைட்டு வந்து அதிகமாக இப்போ நீங்கள் ஆர்கிடெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 11 அடி 12 அடி இந்த மாதிரி கேட்பாங்க.
தேக்.
அந்த மாதிரி மரங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
வந்து உங்களுக்கு வந்து இந்த மரத்தில் வந்து ஆயில் கண்டென்ட் நல்லா இருக்கும், கிரெயின்ஸ் வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான மரங்கள் எதுன்னு சூஸ் பண்ணீங்கன்னா அதவே நான் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம், லைவாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு வந்து.
அப்படியே நீங்கள் லைவாகவே பண்ணி கொடுத்துருவீங்க. Super super super. அடுத்து அப்படியே கட் பண்ணுறதெல்லாம் பார்த்துடலாமா?
நான் உங்களுக்கு மில்லில் காமிக்கிறேன், வாங்க ப்ரோ.
வா.
நம்ம பிரீமியம் குவாலிட்டி பார்த்தீங்களா சார், அந்த மரத்தை நீங்கள் உள்ள அறுக்கிறது பார்த்தீங்க, அறுத்து முடிஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடியது, நேச்சுரலாக வரும்.
ஆமாண்ணா. ஆமா, நேச்சுரலாக கிரைன்ஸ் இருக்குது. ஆ ஆ
நீங்கள் இதில் வந்து பாலிஷ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மரத்தில் எப்படி இருக்கோ அப்படியே உங்களுக்கு ரியலாக கிடைக்கும் உங்களுக்கு வந்து.
டிசைன் கிடச்சி அந்த கதவு இதில் சொல்கிறீங்க ஜன்னலா?
ஆமாம், கதவுகளுக்கு எப்படி காய வச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஒரு மரம் ஒரு கதவு நம்ம ஈஸியாக வாங்கி மாட்டிரோம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு பாருங்களேன். என்ன சீசனிங் பிளான்ட்னு போட்டிருக்கு அப்படின்னா என்னதுன்னா?
ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் வந்து இருக்கக்கூடிய நீர்த்தன்மை வந்து எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம்னா மரங்களை வந்து வரிசையாக கேப் விட்டு அடிக்கிட்டு ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் வந்து காற்று, ஏர் ப்ரெஷர் வந்து உள்ளே விடுவோம்.
ஆ
உங்களுக்கு அதை வந்து ஆவியாகி மேலே போகும். அந்த மரத்தில் இருக்க நீர்த்தன்மை வந்து வெளியில் எடுத்துரும்.
ஆ
அப்படின்றப்ப உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் வந்துருச்சுன்னா இங்கேயே எங்களுக்கு முற்றிலும் தவிர்த்துரும் அந்த மரங்களை வந்து.
ஓ
அதை விட்டுட்டு நல்ல மரங்களை வச்சு மட்டும் தான் பொருட்களை செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு.
செஞ்சு கொடு.
இங்கே இருக்கிற மரங்களை வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேனிங். அந்த மரங்களை வந்து இழைச்சிங்கன்னா இன்னும் மரம் வந்து அற்புதமாக தெரியும். அதை வந்து உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க.
சீசனிங்ல இருந்து பார்த்துருப்பீங்க.
ஆமாண்ணே.
அங்க வந்து ப்ராசஸ் முடிஞ்சு அடுத்த ப்ராசஸ் வந்து பிளேனிங் பண்ற ப்ராசஸிங்க.
ஓகே ஓகே, மட்டப்படுத்துறது.
அது மட்டப்படுத்துற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மட்டப்படுத்துற ஃபர்ஸ்ட் வந்து அந்த சின்ன மிஷின் இருக்கும், அதுல இருந்து நம்ம வந்து மட்டப்படுத்துறோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கடுத்து வந்து நம்மகிட்ட வந்து இந்த ஹைட்ராலிக் வந்து நம்ம மிஷின்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து எதுக்காகனா டூ சைடு பிளேனிங் பண்ணுவோம்.
ரெண்டு சைடுமே பண்ணுவோம். ஒரு அட் டைம்ல ஒன் சைடு பண்ணுவோம்.
ஆமா, மற்ற ரகம் வந்து எப்படின்னா ஒன் சைடு தான் பண்ணுவோம், நம்ம வந்து டூ சைடுமே பண்ணுவோம்.
ஆ ஆ பண்ணோம்.
இப்போ வந்து இந்த ராவா இருக்கிறது நம்ம எப்படி வந்து ஃபினிஷிங் ஆகுறது நம்ம வந்து இந்த மிஷின் மூலியமா நம்ம பார்த்துடலாம்.
ஓ
இந்த மிஷினோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நம்மளுக்கு அக்யூரசி கிடைக்கும். நம்ம ஒரு என்ன எம்எம் செட் பண்றோமோ அதோட அக்யூரசி நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும்.
அப்படியே கிடைக்கும்.
இப்போ மற்ற மிஷின் பேசிக் மிஷின்லாம் எப்படி ஆகும், 1 mm 2 mm டிஃபரெண்ட் வரும். இதுல வந்து அப்படி இல்லை, நம்மளுக்கு என்ன தேவையோ அது வந்து அக்யூரேட்டா கிடைக்கும் நம்மளுக்கு.
முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நம்ம வந்து அங்கே மாட்டும் போது சிரமமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால தான் ஒரே மாதிரியா வந்து 1 mm செட் பண்ணோம்னா அது அக்யூரேட்டா கிடைக்கும். நீங்களே பாத்தீங்க இப்போ வந்து பாருங்க அப்படியே நேச்சுரலா இருக்கும்.
ஆமா ஆமா,
இப்போ வந்து அடுத்து வந்து ஸ்ட்ரைட்டா வந்து நம்ம வந்து இது நில சேரிக்கே ரெடி பண்ணிடலாம்.
டைரக்டா போயிடலாம்.
அவ்வளோதான். இது கிரெயின்ஸும் உங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கும்.
நல்லா வலுவலுன்னு இருக்கு.
அதே மாதிரி அது ஃபுல்லாமே இந்த மிஷின்ஸ் தான். இந்த மிஷினால உங்களுக்கு வந்து இந்த ஒரு மார்பிள் ஃபினிஷிங் டோட்டலாகவே கிடைச்சிரும்.
இந்த பையங்க பார்க்குறாங்க பார்த்தீங்களா, கையில் உட்காந்து ஓட்டை தொல்லை அடிப்பாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இது எல்லாமே மிஷினே போட்டுரும்.
ஓ மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு, ஆளே இல்லை, அதுவா ரெடி பண்ணி அழகா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆச்சரியமா இருக்குல்ல?
இங்க பாருங்க எவ்வளவு அழகா செதுக்கிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க இடத்த, சூப்பரா.
ஹேண்ட்மேடு பண்ணாங்கல்ல, அதே மாதிரி சிஎன்சிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 9 வகையான நம்ம மிஷின் வச்சிருக்கோம்.
ஆமா மிஷின் இருக்கு.
சிஎன்சியில் தான் எனக்கு கொஞ்சம் பட்ஜெட்லி ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம சிஎன்சிலே டிசைன் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
கதவுல கூட நம்மளோட பேரே வரணும்னாலும் அழகா டிசைனா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நம்ம தஞ்சாவூர் கோயில்களில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது யாழி, இது கீழே வந்து யானை இருக்கும், யானையோட யாழைகள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தூண்கள்ல இருந்து எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு பூஜை அறைகள் இல்லை வீட்டோட மெயின் நிலைகளுக்கு வந்து இந்த மாதிரி மாடலில் கேட்குறாங்க கஸ்டமர் வந்து.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
ஒரு 40 வருடம் அனுபவம் உள்ள ஒரு தச்சு கலைஞர் அவர் வந்து.
அந்த கையில பண்ணும்போது அந்த கை விநாயகர் பொருள்னு சொல்லுவாங்க, அழகா இருக்கு பாக்குறதுக்கே டிசைனிங்கு.
ஒவ்வொன்றும் செதுக்கி வச்சிருக்காங்க சிலை. நீ நம்ம என்ன டிசைன் முதல்ல பண்ணி கொடுத்துருவாங்களா?
நீங்கள் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் தேவையான யாருடைய அப்பா அம்மா ஃபோட்டோ கூட போடணும்னா கூட டோரில் உங்களுக்கு அழகாக போட்டு கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓ, அதே போட்டு கொடுத்துருவீங்களா? Super super.
ரொம்ப அழகா நுணுக்கமா ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்ல வந்து பூஜை அறைக்கு கண்டிப்பா அந்த மேல வந்து கோபுரம் மாதிரி வச்சுலாம் செஞ்சா சூப்பரா இருக்கும். அது கண்டிப்பா இவங்ககிட்ட கொடுக்கணுன்ற மாதிரி சூப்பரான ஐடியா கிடைச்சிருக்கு.
பூஜை ரூம் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகள் வந்து எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
ஓ ஓ
அதனால ஒவ்வொரு தெய்வத்தையுமே வந்து ரொம்ப சிறப்பாக கையிலே வந்து நுணுக்கமாக பண்ணியிருக்கோம்.
ஆ
அதனுடைய ட்ரெடிஷ்னல் ஒர்க்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், கலைநயம் எவ்வளோ ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு.
ஆமாம். க்ளோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நுணுக்கமாக வந்து ஒரு சிலையை செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்களேன். வேற லெவலில் பண்ணியிருக்காங்க.
ப்ரோ இந்த மாதிரி ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் மஸ்ஜித்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ச்சில் தான் போட்டிருப்பாங்க.
ஆ
அந்த மாதிரி கஸ்டமர் வந்து என்ன கஸ்டமைஸாக கேட்குறாங்களோ, என்ன மாடலில் கேட்குறாங்களோ அதுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கு இந்த மாதிரி பண்ணி சூப்பர்ண்ணா சூப்பர். கோயில் என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கு, எவ்வளோ பெருசா. இது எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவாங்க பொதுவா?
இது நம்ம மெயின் நிலைக்கே யூஸ் பண்ணுறாங்க ப்ரோ.
மெயின் நிலைக்கு யூஸ் பண்றாங்களா?
மெயின் நிலையிலே ஆமாம், இந்த மாதிரி தூண் மாடல் வச்சு கீழே பாக்ஸ் வச்சு இதில் வந்து ஒரு விளக்கு ஏந்துற மாதிரி டிசைன்ஸு.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கட்டையில வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கோல்டில் நல்ல பெரிய நிலையில எடுத்து அதில் ஒவ்வொரு லேயராக ஒவ்வொரு டிசைனாக இதில் வந்து பூ டிசைன் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் வந்து ஒவ்வொரு டிசைனாக கொஞ்சம் அடுக்கடுக்காக எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி டிசைன்ஸ் இருக்கும், சங்கு சக்கரங்கள் இருக்கும்.
ஓ
அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கஜமுக யானைகள் வந்து கொடுத்துருப்போம்.
ஆ ஆ ஆ
இது வந்து கஸ்டமரை ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு கேட்ட மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ இது வேற சாம்பிள் தான் நினைக்கிறேன். மெயின் பிக்சரே உள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய டிசைன்ஸ் வந்து பார்ப்போம்.
ஃபினிஷிங்கான ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வந்து இதில் வந்து கிளாசிக் பாலிஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் கார்விங்.
ஓகே ஓகே ஓகே.
நிலம் வந்து ஒரு 11 அடி நிலம், அகலம் வந்து ஒரு 6 அடி வரும் உங்களுக்கு வந்து.
ஆ ஆ ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லேயர் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அது போக நிலக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கட்டையில டிசைன் வந்துடும்.
ம் ம் ம்
நிலக்கட்டை டிசைன், அது போக சரஸ்வதி, கஜமுக யானைகள், காமதேனு பசுவாக இருக்கட்டும், இந்த அன்னப்பச்சி கிளிகளாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ம் ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கடசல் குச்சிகள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. காரைக்குடி மாடலில் செட்டிநாடு சைட் அந்த மாதிரி டைப்லாம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
உள்ள ஆ
ஸோ அந்த மாதிரி டிசைனில் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாகபந்தம்னு சொல்லுவாங்க. இது வந்து குடும்பங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காக செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜைகள் பண்ணுவாங்க இதில் வந்து.
ஆ
அதனால வந்து நாகபந்தங்கள் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ
இப்போ நிறைய கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழ்படி போட்டு தான் வாங்குறாங்க.
இங்கே முன்னாடியே. ஆ
ஆமாம், இது வந்து டோருக்கும் சேஃப்டி ரொம்ப நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஆமா ஆமா,
உங்கள் வீட்டையும் ஒரு கோயிலாக கொண்டு வந்துருவோம் ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் உள்ள உங்கள் வீட்டுக்குள்ள போனீங்கன்னா ஒரு கோயில் அமைப்பு இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டை ரெடி பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக.
மாத்திட்டு வந்துடலாம். உள்ள போனோடனே ஒரு மன நிம்மதி அமைதி இருக்க மாதிரி ஒரு
நம்ம பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு 50 பிரான்ச்சுகள் வச்சிருக்கோம்.
50 பிரான்ச்சஸ் இருக்கு.
நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நிறையா நம்ம நியரஸ்ட் எங்கெங்க இருக்கோ அங்கேயே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகே. நம்ம இங்கே தான் வரணும்னு கிடையாது. இது வந்து மெயின் பிரான்ச்சு. ஏன்னா 50 பிரான்ச்சஸ்க்கு மேலே உங்ககிட்ட இருக்கு.
50 பிரான்ச்சுகள் இருக்கு.
ஸோ நியர்பை நீங்கள் எந்த ஏரியானீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு வந்து லொக்கேஷன் கொடுத்துருவாங்க. அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணி என்ன மாதிரி டிசைன்ஸ் சொல்ல போகிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணாலும் நீங்கள் நேரில் வரலாம். நீங்கள் ஆன்லைனில் பார்க்கறனாலும் பார்த்துக்கலாம். ஸோ ம்
நிலக்கதவு மட்டும்தான் இல்லை ப்ரோ, நம்ம வீட்டை வந்து அழகுபடுத்தக்கூடிய இன்னும் இன்டீரியர் நாங்கள் ரொம்ப மாடலராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னும் ஃபர்னிச்சர் ஷோரூம் இருக்கு.
ம் ம்
நீங்கள் இன்னும் அது அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம்.
ஓ
ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து.
Super super. வீடு அலங்காரப்படுத்த அழகுபடுத்த தேவையான எல்லா எல்லா விஷயங்களும் இங்கே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே இங்கேயே முடிக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு அழகான ஊஞ்சல் கூட ரெடி பண்ணலாம். செமையாக இருக்குது.
ஊஞ்சல்னாலே இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே ஜாலியாக ஆடிட்டே இருப்பாங்க. ஏய், செமையாக இருக்குல்ல?
ஆமா, எங்க குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ பாப்பாவுமே வந்து பால்கனியில் வந்து ஒரு ஊஞ்சல் போட்டே ஆகணும்னு சொல்லியிருக்கு.
பாப்பா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இல்லைனாலும் கண்டிப்பாக நம்ம ஒரு ஊஞ்சல் வாங்கியே ஆகிறோம். ஸோ அதையும் நம்ம இங்கேயே டிசைன் பண்ணுறோம், வாங்குகிறோம். நல்லா இருக்குல்ல?
படையப்பா படத்துல வந்து
நீலாம்பரி இவங்க தான் நினைக்கிறேன். நான் படையப்பா கிடையாது, சும்மா ஜாலிக்கு சொல்லிட்டு இருக்கேன், என்னை நம்பிடாதீங்க. ஆனால் உண்மையிலே நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அம்மாச்சி வீட்டு கதவு தான் ஞாபகம் வருது. இதே மாதிரி தான் இருக்கும் அந்த காலத்தில் இருக்கும். நாங்கள் அதிலலாம் ஏறி கதவுல ஆடி விளாண்டு அப்படி இருக்கும். அதை இதை பார்த்து எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. இங்கே உள்ள பாருங்க, எவ்வளோ எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இதெல்லாம் சின்ன சின்ன சாம்பிள்ஸ்க்காக வச்சுருக்காங்க. பட் இது மாதிரி உள்ள வந்து நிறைய சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக் டிசைன்ஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு டிசைனும் போட்டு அது வந்து சைனிங்காகவும் இருக்கு. நல்லா பாலிஷ் பண்ணி சூப்பரா இருக்கு.
பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க.
அந்த அழகான டிசைன் கிளியரா தெரியுது.
நம்ம வெறும் மரமாக பார்த்தோம், அந்த மரத்துக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் பார்த்து அழகான ஒரு நிலக்கதவாக வந்து வந்திருக்கு. ஸோ உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. ஸோ இன்டீரியர் ஒர்க்கு நம்ம உள்ள போய் பார்ப்போம் வாங்க. எப்படி பண்ணுறாங்க, அந்த வுட் எப்படி மோல்டு பண்ணுறாங்க எல்லாமே வந்து நம்ம இப்போ உள்ள லைவாக பார்க்க போகிறோம். வாங்க. எக்ஸ்போர்ட் ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டை நம்ம குவாலிட்டியாக வந்து காட்டலாம். வாங்க.
Welcome sir. நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ
நம்ம வந்து பிராண்டட் ஃப்ளைஸ் யூஸ் பண்ணுறோம்.
Okay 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 okay.
own branded தான். So இங்கே கம்ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் அவங்க கிளைண்ட் ஃபினிஷ் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே லேமினேட் வந்து பேஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆ Okay okay okay.
so paste பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே க்ளூ வச்சு சூப்பர் இதை வச்சு பேஸ்ட் பண்ணுவாங்க.
Ah okay.
இங்கே நம்மளுக்கு பேஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து மிஷினில் வந்துடும்.
Ah okay ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பீம்சா மிஷின். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட்வேரில் இம்ப்ளிமெண்ட் ஆகி வந்துடும்.
ஆ ஆ
மினிமம் வேஸ்டேஜோட ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ பேனல்ஸ் கட் பண்ணலாங்கிற மாதிரி பேஸ்ட் கட் பண்ணியே வந்துடும் இங்கே.
ஓ, முன்னாடியே நம்ம பிளானிங் போட்டு வச்சிடணும்.
ஆமாம், நம்ம பண்ணுற டிசைன்ஸே ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
இந்த அளவு கட்ட போகிறோன்ற
அங்கே கட் பண்ணி வந்ததுக்கப்புறம் பேனல் வைஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு எட்ஜ் பேண்ட் ஓட்டுறதுக்காக ஃபினிஷில் வந்துடும். இதுக்கப்புறம் அவங்க எப்படி எட்ஜ் பேண்ட் ஓட்டுறாங்கன்னு பாருங்கள்.
ஒட்டி அதுவே வந்து இது பண்ணிடுமா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக பேஸ்ட் ஆகிட்டு அதே மாதிரி கார்னர் க்ரூவிங் பண்ணி நீட்டாக வந்துடும் நம்மளுக்கு.
ஆ ஓ
இது வந்து கை கிழிக்காது. இதே கார்பென்ட்ரி ஃபினிஷ்னால் இது ஷார்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம இதில் வந்து இந்த அளவுக்கு பண்ண முடியும். நம்மளுக்கு பேனல் வைஸ் வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ப்ரீ அசம்பிள் பண்ணுவாங்க.
ம்
ஆல்ரெடி மினி ஃபிக்ஸ் ஆகி வந்துடும், அதிலே ப்ரீ அசம்பிள் பண்ணிடுவாங்க.
ஓகே,
ஸோ ப்ரீ அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் நம்ம சைட்டில் வந்துட்டு ஜஸ்ட் இன்ஸ்டாலேஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க.
பண்ணால் மட்டும் போதும். இன்டீரியர் ஒர்க்குக்கு நமக்கு தேவையானது எல்லாமே உள்ளே எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி மோல்டு பண்ணுறாங்க எல்லாமே பார்த்தோம். இது எல்லாமே எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு லைவ் டெமோவாகவே உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே போனால் ஒரு வீட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்மளோட சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குமோ அதை நம்ம இங்கே லைவ் டெமோவாகவே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு இன்டீரியர் எந்த மாதிரிலாம் பண்ணலான்ற ஒரு ஐடியா இதை பார்த்தோன்னே நமக்கு ஈஸியாகவே கேப்சர் ஆகும். ஸோ வாங்க நம்ம டீட்டெயில்.
ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி குவாலிட்டியாக பண்ணுறாங்கன்னு.
ம் ம்
இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கே போய் நம்மளுடைய ஆர்கிடெக்ட் வந்து கரெக்டான லேசர் மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அவங்க வீட்டில் வந்து ஒரு டிவி யூனிட் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு கிச்சன் யூனிட் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு வாட்டர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து நம்ம நீங்கள் ஒரு ஃபோட்டோ இமேஜில் பார்ப்பீங்க, சேம் அதே நம்ம வீட்டுக்கு அப்ளை பண்ணோம்னா கரெக்டாக வருமானா கண்டிப்பாக வராது.
வராது.
நம்மளோட இடத்துக்கு அந்த டிசைன் போட்டால் சுருங்கவும் செய்யலாம், ரொம்ப பெருசாகவும் வரலாம், அகலங்கள் கூட்டலாம். அப்போ நம்ம ஆர்கிடெக்ட் வந்து என்ன செய்வாங்கன்னா லேசர் மெஷர்மெண்ட் எடுத்துட்டு உங்களுக்கு பர்டிகுலர் 3D design வந்து போட்டு காமிப்பாங்க, இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு மார்பிள் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஒரு பேனல் எம்போசிங் பேனல் கொடுத்து அது மேலே டிவி யூனிட் மேலே ஒரு லெட்ஜ் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ
நீங்கள் லைட்ஸ் போட்டுக்கலாம். இங்கிட்ட வந்து ஒரு பாக்ஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா புஷ் டு ஓப்பன் மெக்கானிசம். இது நீங்கள் வந்து இப்படி அமுக்குனீங்கன்னா போதும், சென்ட்ரல் அமுக்குனீங்கன்னா போதும், பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிக்கிறோம்.
ஓ வர்றா, வித்தியாசமா இருக்குங்க.
அந்த மாதிரி மெத்தடில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் டெக்கர்ஸ் பொருள் வச்சுக்கலாம், இல்லைன்னா புக்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி மாடலில் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இது நம்ம வந்து நம்மளோட ஹாலில் வந்து நம்ம பார்த்தாச்சு. நம்ம இப்போ அடுத்து நம்ம கிச்சனுக்கு போகலாம். கிச்சனுக்கு வந்தாச்சு. இங்கே என்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாவ், ஒன்று ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ள நிறைய ரேக்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே உள்ள மல்டிபிள் அக்சஸ் பண்ற மாதிரி நிறைய உள்ள வச்சிருக்காங்க. ஒரு
ஜெர்மன் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஹெட்டிக் அந்த மாதிரி தான், எப்கோ இந்த மாதிரி பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் டோரை க்ளோஸ் பண்ணீங்கன்னா கூட ரொம்ப சாஃப்டாக தான் போய் க்ளோஸ் ஆகும்.
ஓ
அந்த மாதிரி இது பண்ணுறோம்.
டம்முன்னு போய் அடைக்காது நம்ம நார்மல் மாதிரி.
ஆமாம், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பூன் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்,
ஆ
பிளேட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது விக்கர் பேஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறி கூடைகள் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ
இதுலேயே 3 ட்ராக் வேணாலும் 3 ட்ராக் வச்சு கொடுக்கலாம், சிங்கிள் ட்ராக் வேணாலும் சிங்கிள் ட்ராக் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் புல்லோட். நீங்கள் ஆயில் கேன்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இது வந்து டேண்டம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் பண்ணிக்கலாம்.
இதே வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல வேணாலும் நம்ம எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்களுக்கு பிளேவுட்லேயே வேணாலும் பிளேவுட்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கட்லரி யூனிட் சொல்லுவாங்க.
ம் ம்
ஸ்பூன் எல்லாமே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ட்ராயராக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டிலே தெரியாது உங்களுக்கு வந்து. வந்து சிலிண்டர் நீங்கள், ஆமாம்,
சிலிண்டர்
சிலிண்டர்
சிலிண்டர் யூனிட்
வைக்கிறதுக்கான யூனிட்.
வைக்கிறது.
வச்சுக்கிறது.
வர்றா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிட் வந்து இப்படி எடுத்துக்கலாம். மேஜிக் கார்டில் அந்த மாதிரி இருக்கும்.
ஓ
உள்ளே நீங்கள் பொருள் வச்சுக்கலாம், சுற்றி நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
வர்றா
இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டர் யூனிட். இதில் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் செல்ஃப் யூஸ் பண்ணிக்கலாம்.
வர்றா.
இதை நம்ம ரிமூவல் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ
உள்ளே வந்து லைட்டிங்குமே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வந்து. சென்சார் லைட் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்கள் உங்களுக்கு சட்டர் எந்த இடத்துல தேவைப்படும் அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
ஃபுல்லாக வேணாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன் இருக்கு. ம்
அதே மாதிரி அங்கிட்டு டேண்டம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு எல்லாமே எஸ்எஸ்ல இருக்கும். அதே சேம் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸ் டின் வச்சுக்கலாம் உங்களுக்கு உள்ள.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 2L open சொல்லுவாங்க.
ஆ
இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பராக இருக்குல்ல இது, அழகா இருக்கு. நம்ம வீட்டில் என்ன மாதிரி போடணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கு.
இதில் வந்து இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்க அக்ரலிக் ஃபினிஷில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இது டஸ்ட்பின் ஓப்பன் பண்ணிங்கனாலே உள்ள உங்களுக்கு டஸ்ட்பின் வரும். அந்த மாதிரி செட்டப்பில் பண்ணி வச்சிருக்கோம்.
பெட்ரூம்ல போய் பார்ப்போம். இதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் யூனிட்.
இது வந்து வார்ட்ரோப் வந்து ஸ்லைடிங்கில் பண்ணியிருக்கோம்.
ஆ சூப்பர். ஓப்பன் மாதிரி இல்லாமல் ஸ்லைடிங்லேயே கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் ஓங்கி ஸ்லைடிங் டைப்பில் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வால்பேப்பரில் வந்து என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் டிசைன் கேட்குறீங்களோ அந்த டிசைன் வந்து பேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
டேபிள் நீங்கள் இழுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே வச்சுக்கலாம். ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர்ஸ் சொல்லுவது வந்து நீங்கள் வச்சுட்டு அயன் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே.
ம்
அயன் பண்ணிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு 3 ட்ரா யூஸ் பண்ணியிருக்கோம். ட்ரெஸ் நீங்கள் சாரீஸ் இந்த மாதிரிலாம் மடிச்சு வச்சுக்கலாம். ஒன்லி டீக் மட்டும் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ
பின்னாடி வந்து பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிவிசி பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் லைட்டிங் போட்டு பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு வந்து.
அழகா இருக்கும்.
நீங்கள் உங்கள் வீட்டு கனவு இல்லத்துக்கு பார்க்க வந்தீங்க, ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணியிருக்கீங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா ப்ரோ.
எந்த மாதிரி இருந்துச்சு?
ப்ரோ உள்ளே வரும்போது உண்மையாக சொல்லணும்னா நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம், பட் எந்த ஐடியாவும் நமக்கு இல்லை. இங்கே வரும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, மரத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அதை இவ்வளோ டிசைனிங் பண்ணி இவ்வளோ ஃபினிஷிங் நம்ம பார்க்கும்போது அழகாக ஒரு செகண்டில் ஆகா அழகாக இருக்கடான்ற. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பாளிகள், கிட்டத்தட்ட 500-600 பேர் உள்ள வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ உழைப்பாளிகள் கஷ்டப்பட்டு செஞ்சு நம்ம கைக்கு வந்து இவ்வளோ அழகாக வந்து கிடைக்குது. ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வெளியில் போய் ஒரு இடத்துல நம்ம வாங்குறதை காட்டிலும் இங்கே எனக்கு தெரிஞ்சு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது வந்து நம்ம மொத்தம் ஹோல்சேல் ஃபேக்ட்ரி தான் ப்ரோ.
ஏன்னா
நீங்கள் ஒரு பொருள் வெளியில் வாங்குறதுக்கும் ஹோல்சேலில் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம வந்து ஹோல்சேல் டிம்பர் தான்.
கண்டிப்பாக இருக்கும்.
எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 50 பிரான்ச்சஸ் இருக்குது. அது போக இன்டீரியர் ஷோரூம்.
ம்
இப்போ நீங்கள் இன்டீரியர் பார்த்தீங்க எவ்வளோ லக்ஸரியாக பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இன்டீரியர் ஷோரூமும் ஒரு 5 ஷோரூம் வச்சிருக்கோம்.
ம் ம்
நம்ம மதுரை தெப்பக்குளத்தில் இருக்குது, திருச்சியில் நம்ம பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்குது, சென்னையில் இருக்குது.
அப்படிங்களா? ம்
அப்படி ஒவ்வொரு இடத்துல ஒரு 5 இடங்கள் வச்சிருக்கோம், பல இடத்துல வச்சிருக்கோம்.
ம் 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 சூப்பர். நிறைய இடங்கள்ல வந்து உங்கள் நியர்பை ஏரியா விசிட் பண்ணுறதுக்கு உங்கள் லொக்கேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களோட கனவு இல்லத்தை பெஸ்ட்டாக நீங்கள் கட்டணும்னா, அதுவும் ரொம்ப கம்மியான காசில் ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் கட்டணும்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட நம்பர் டிஸ்பிளே நான் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். அட்ரஸ் நம்ம எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது, வேறு ஏதாவது
நம்மளுடைய சுரேஷ் டிம்பர் எழுமலைன்னு நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து எழுமலை லொக்கேட்டாக இருக்குது சார். அது போக நம்மளுடைய 50 பிரான்ச்சஸ் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இல்லை எங்களுடைய டெலிகாலர்ஸ்ட்டை நீங்கள் கால் பண்ணாலே உங்களுக்கு அட்ரஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இன்டீரியர் வந்து நம்ம சுரேஷ் டிம்பரோட இன்டீரியர் ஸ்கொயர் அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலே நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும்.
இன்டீரியர் எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம்,
ஓகே, நீங்கள் நியர்பை ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சிரமம் பார்க்காம நீங்கள் நேராக இங்கேயே வந்து உங்களுக்கு பிடிச்ச மரத்தை நீங்கள் காட்டி அதை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் அதை நீங்கள் போட்டிங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். சூப்பர். வேற என்னன்னா thank you, ரொம்ப சந்தோஷம்.
thank you bro.
இங்கே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்மளோட வீடை வந்து இவங்க மூலியமாக வந்து இன்னும் அழகுபடுத்தி காட்ட போகிறோம். ஸோ இன்னும் மிக விரைவில் நம்மளோட வீடு வரப்போகுது. ஸோ வாங்க பார்க்கலாம்.